ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கிள் டீச்சர் இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள் ஒரு பக்கம் நம்முடைய பிரதமர் அவர்கள் நேற்று திருவனந்தபுரத்தில் நான்கு இந்தியர்கள் யார் விண்வெளிக்கு செல்வார்கள் என்று அடையாளம் காட்டிவிட்டு வந்திருக்கின்றார்கள் இங்க சைனாக்காரம் படத்தை போடுறான் இதிலிருந்தே தெரிந்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளே நாட்டுக்காக யார் இருக்கின்றார்கள் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்களுக்காக யார் வாழ்கின்றார்கள் கோபாலபுரத்திற்காக யார் வாழ்கின்றார்கள் என்பதை உறுதியாக தமிழக மக்கள் உணர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் சகோதர சகோதரிகளே தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாற்பதும் நமதே நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து இப்படிப்பட்ட மகான்கள் வாழ்ந்த பூமியில் இருந்து செந்தமிழுக்கும் சாட்சியாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி மண் சுட்டி இருக்கக்கூடிய தேசிய மக்கள் அனைவருமே நம்முடைய பிரதமர் அவர்களுக்கு நீங்கள் மறுபடியும் ஆசீர்வாதம் கொடுத்து மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை நீங்கள் அமர்த்துவீர்கள் என்கின்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கிறது அடுத்த அறுபது நாட்கள் நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் நாம் ஒரு போர் படையை போல் நின்று கொண்டிருக்கின்றோம் திமுகவினுடைய பொய்ச்சொல் திமுகவினுடைய அரசியல் அதிகார வரம்பு மீறல் பாரதிய ஜனதா கட்சியை பொய் வழக்கை போட்டு ஒடுக்கிவிடலாம் பத்திரிகை வைத்து பொய் செய்திகளை பரப்பி விடலாம் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலிலே கூடாரத்தை கலைக்க வேண்டிய நேரம் இது சகோதர சகோதரிகளை ஒரே ஒரு வேண்டுகோள் மேடை எழுக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக அடுத்த அறுபது நாட்கள் போர் வீரனை போல கடமையே கண்ணாயிரமாக கண் துஞ்சாமல் பூத்து பூத்தாக ஒரு ஒரு வீடாக ஒரு ஒரு வாக்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அதை ஒப்படைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது சகோதர சகோதரிகள் இந்த அற்புதமான திருப்பு முனை தரக்கூடிய திருநெல்வேலியில் நடக்கக்கூடிய உலக தலைவன் ஒப்பற்ற தலைவன் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரே ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்து வாழ்த்துக்களை வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றோம் மாமன்னர் பூலித்தேவன் ஒண்டி வீரன் வெண்ணிக்காலடி பாஞ்சாலங்குறிச்சியினுடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் வீரன் சுந்தரலிங்கம் ஊமைத்துறை வெள்ளை தேவன் அழகுமுத்துக்கோன் கப்பலோட்டிய தமிழன் வாவு சிதம்பரம் பிள்ளை எட்டயபுரம் கவிஞன் மகாகவி சுப்பிரமணிய பாரதி செங்கோட்டையிலிருந்து வாஞ்சிநாதன் தேசியமும் தெய்வீகமும் என்னுடைய இரண்டு கண்கள் என்று வாழ்ந்த நம்முடைய பசும்பன் முத்துராமலிங்க தேவரையா இங்க வந்திருக்கக்கூடிய தேவேந்திர குல பெருமக்கள் எல்லோருக்கும் ஒரு விஷயத்தை நாம் நினைவுபடுத்த வேண்டும் என்றால் நான் கூறிய அனைத்து மகான்களுடைய மொத்த உருவமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இங்கு இருக்கின்றார் சார் திஸ் திருநெல்வேலி பார் த லாஸ்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் இயர்ஸ் இட் எஸ் கான்ட்ரிபியூட்டட் இந்தியா ஸ்ட்ரகிள் தமிழ்நாடு எவ்ரி வில்லேஜ் அற்புதமான நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இங்கே வந்திருப்பது இத்தனை மகான்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்தும் விதமாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள் ஐயானுக்கு தமிழகமே எதிர்பார்ப்பது கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுனுடைய அற்புதமான ஆட்சி இந்த மண்ணிலே வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம் இன்னொரு பக்கம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி கம்பீரமாக ஆட்சியிலே அமர வேண்டும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் தமிழகத்தினுடைய திசை மாறியிருக்கிறது ஒரு ஊழல் அரசு குடும்ப ஆட்சி தனக்கென்று வாழக்கூடிய முதலமைச்சர் அன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க ஐயா பாருங்க தூத்துக்குடியிலிருந்து இங்கே வந்திருக்கிறாங்க தூத்துக்குடியில இந்தியாவினுடைய அடுத்த ஏவுதளத்திற்கான அடிக்கல் நிகழ்ச்சியை நடத்திவிட்டு அங்கிருக்கக்கூடிய நம்முடைய தூத்துக்குடி போர்ட்டினுடைய நிகழ்ச்சி நடத்திவிட்டு வந்திருக்கிறாங்க நேற்று திருவனந்தபுரத்தில் விண்வெளி செல்லக்கூடிய நான்கு இந்தியர்களை அறிமுகப்படுத்திவிட்டு இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றார்கள் எவ்வளவு பெரிய ஒரு வளர்ந்த பாரதத்திற்கு அடித்தளத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறாங்க பாருங்கள் இன்னைக்கு காலையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பத்திரிகை விளம்பரம் கொடுத்திருக்கிறாங்க ஐயாவுனுடைய போட்டோவை போட்டு முதலமைச்சருடைய போட்டோவை போட்டு ஒரு சைனா நாடு சைனீஸ்னுடைய சைனா நாட்டினுடைய ராக்கெட்டை போட்டிருக்கிறாங்க ஒரு பக்கம் நம்முடைய பிரதமர் அவர்கள் நேற்று திருவனந்தபுரத்தில் நான்கு இந்தியர்கள் யார் விண்வெளிக்கு செல்வார்கள் என்று அடையாளம் காட்டிவிட்டு வந்திருக்கின்றார்கள் இங்க சைனாக்காரன் படத்தை போடுறான் இதிலிருந்தே தெரிந்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளை நாட்டுக்காக யார் இருக்கின்றார்கள் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்களுக்காக யார் வாழ்கின்றார்கள் கோபாலபுரத்திற்காக யார் வாழ்கின்றார்கள் என்பதை உறுதியாக தமிழக மக்கள் உணர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் சகோதர சகோதரிகளே தேசிய ஜனநாயக கூட்டணியில நாற்பதும் நமதே நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து இப்படிப்பட்ட மகான்கள் வாழ்ந்த பூமியில் இருந்து செந்தமிழுக்கும் சாட்சியாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி மண் சுட்டி இருக்கக்கூடிய தேசிய மக்கள் அனைவருமே நம்முடைய பிரதமர் அவர்களுக்கு நீங்கள் மறுபடியும் ஆசீர்வாதம் கொடுத்து மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டலை நீங்கள் அமர்த்துவீர்கள் என்கின்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கிறது அடுத்த அறுபது நாட்கள் நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் நாம் ஒரு போர் படையை போல் நின்று கொண்டிருக்கின்றோம் திமுக பொய்ச்சொல் திமுகவினுடைய அரசியல் அதிகார வரம்பு மீறல் பாரதிய ஜனதா கட்சியை பொய் வழக்கை போட்டு ஒடுக்கிவிடலாம் பத்திரிகையை வைத்து பொய் செய்திகளை விடலாம் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் கூடாரத்தை கலைக்க வேண்டிய நேரம் இது சகோதர சகோதரிகளை ஒரே ஒரு வேண்டுகோள் மேடை எழுக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக அடுத்த அறுபது நாட்கள் போர் வீரனை போல கடமையே கண்ணாயிரமாக கண் துஞ்சாமல் பூத்து பூத்தாக ஒரு ஒரு வீடாக ஒரு ஒரு வாக்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அதை ஒப்படைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது சகோதர சகோதரிகள் மேடை எழுக்கக்கூடிய நம்முடைய எல்லா தலைவர்கள் கூட்டணி தலைவர்கள் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள் உங்கள் அன்பையெல்லாம் பெற்றவர் தேவநாதன் யாதவ் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் காங்கிரசிலிருந்து இரண்டரை வருஷம் பதவி இருந்தும் கூட பிரதமருடைய கருத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக வந்திருக்கக்கூடிய விஜயதரணி அவர்கள் இருக்கின்றார்கள் நம்முடைய அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிரணி தலைவி அக்கா வானதி ஸ்ரீவாசன் அவர்கள் இருந்து நம்முடைய முன்னாள் மாநில தலைவர் ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் தர்ம போராளி ஹெச்ராஜா அவர்கள் இந்த மண்ணினுடைய மைந்தன் சட்டமன்றத்தினுடைய குழு தலைவர் அண்ணன் நயனார் ராகேந்திரன் அவர்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக சமூக நீதியினுடைய சாட்சியாக அடையாளமாக இருக்கக்கூடிய அண்ணன் முருகன் அவர்கள் மேடையில் இருக்கின்றார்கள் உங்களுடைய ஆசீர்வாதம் முழுவதும் நீங்கள் பிரதமருக்கு தர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு நன்றி சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் புகழ் அன்பு சகோதரிகளே நாம் அனைவரும் நம்முடைய பெற்ற தாயை தவிர வேறு யாருடைய காலிலே விழமாட்டோம் ஆனால் ஒருவருடைய காலிலே விழுகிறோம் என்று சொன்னால் அவர் பெற்ற தாயை விட மேலானவராக இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பக்குவா கிளியா என்ற வெளிநாட்டிற்கு சொல்லும் பொழுது ஒரு நாட்டினுடைய அதிபர் நம்முடைய பிரதமரனுடைய காலிலே விழுகிறார் என்று சொன்னால் அவர் எவ்வளவு வல்லமை படைத்தவர் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிப்பட்ட நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் உலக தலைவர் அவர்கள் தற்பொழுது உங்கள் முன்பாக ஒரு உரையை நிகழ்த்துவார்கள்